வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியானது. நடிகர் விஜய் கட்சியுடன் முதலில் கூட்டணி சேரும் முக்கிய கட்சியாம். பரபரப்பான தகவல், மதுரை மாநாட்டில் அறிவிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது நடிகர் விஜயின் கடந்த ஆண்டில் தனது தமிழக வெற்றிக் கழக கட்சியை துவங்கினார். தொடர்ந்து கட்சி கொடியை கூட கட்சி கொள்கை பாடலையும் அறிமுகப்படுத்தியதோடு அவர் கடந்த ஆண்டு அக்டோபர் 27ஆம் தேதி விக்கிரவாண்டியில் நடத்திய முதல் மாநாட்டில் அரசியல் மாநாட்டை மிக பிரம்மாண்டமாக நடத்தி முடித்தார். அந்த வகையில்தான் அதில் பங்கேற்ற பல லட்சம் தொண்டர்களும் மாநாட்டில் திரண்டனர். தொடர்ந்து தவெக அரசியல் இயக்கத்தில் தலைவராக திமுக அரசை எதிர்த்தும் விமர்சித்து வரும் நடிகர் விஜய் அவர்கள் சமீபத்தில் திமுக அரசை கண்டித்து சென்னை சிவானந்த சாலையில் கூட கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடத்தினாராம். மேலும் திமுக தனது அரசியல் எதிரியே என்று அவர் வெளிப்படையாக பேசி வருகிறார். அதே போலத்தான் அதே நேரத்தில் திமுக பாஜக என இரண்டு கட்சிகளுமே அவர் கடுமையாக விமர்சனம் செய்து வந்துள்ளாராம். இந்த சூழலில்தான் வருகின்ற 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தங்களுடன் கட்சியுடன் கூட்டணி வருமாறு அதிமுக சார்பில் தொடர்ந்து நடிகர் விஜய் அழைப்பு விடப்பட்டு வருகிறதா. ஆனால் விஜய் தரப்பிலோ 22.5 ஆண்டுகளுக்கு துணை முதல்வர் பதவி, 2.5 ஆண்டுகளுக்கு முதல்வர் பதவி என நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறதா. இப்போதே நடிகர் விஜய் பொறுத்தவரை அவருடன் கூட்டணி சேரும் எந்த ஒரு அரசியல் கட்சிகள் இருந்தாலும் தவெக தலைமை சொல்லும் நிபந்தனைகள் தான் கண்டிப்பாக கட்டுப்பட்டால் மட்டுமே தங்களுடன் இணைய முடியும், கூட்டணி அமைக்க முடியும் என்ற நிலையில்தான் அவர் கூறியிருந்தாராம். அதனால் தவெக கூட்டணியில் அந்தந்த கட்சிகள் இணையும் என்பதில் பெரிய எதிர்பார்ப்பு நிலவுகிறது. தேர்தலுக்கு இன்னும் 9 மாதங்களே உள்ள நிலையில்தான் இந்த சூழ்நிலையில் கூட வருகிற ஆகஸ்ட் 25ஆம் தேதி விஜய் அவர்கள் மதுரையில் பெரிய ஒரு மாநாடை நடக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மதுரையில் தவெக கட்சியின் இரண்டாவது மாநிலமான அரசின் மாநாடு கட்சி தலைவர் விஜய் தலைமையில் தான் நடைபெற உள்ளது. இந்த நாள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திமுக தலைவர் நிறுவன தலைவரான விஜயகாந்த் பிறந்த நாளிலே அவர் ஆகஸ்ட் 25ஆம் தேதி மதுரையில் பெரிய ஒரு மாநாட்டை நடத்த இருப்பதாக தகவல் வெளியாகிறது. இதே நேரத்தில் நடிகர் விஜய் சங்கீதாவின் திருமண நாள் என்பதும் குறிப்பிடத்தக்கதா. அது மட்டுமன்றி இந்த மாநாட்டில் வெளியாகும் முக்கிய அறிவிப்பாக தவெக கட்சியிலிருந்து திமுக கட்சி இணைந்து கூட்டணியாக சட்டசபை தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இதை அந்த மாநாடு மேடையில் விஜயின் திமுக கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்தும் இணைந்து அறிவிப்பார்கள் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறதா. ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை என்பது போக போகத்தான் கண்டிப்பாக தெரியும். ஏனெனில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயின் கட்சியின் நிபந்தனைகளுக்கு கட்டுப்படுவாரா என்பதுதான் வரும் அரசியல் களத்தில் வருகின்ற 2026 தேர்தலையொட்டி கண்டிப்பாக இந்த ஒரு கூட்டணி நடைபெற இருப்ப வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகிறது. மேலும் அது மட்டுமின்றி வருகின்ற 25இல் மதுரை மாநாடு ஒரு பெரிய மாநாடாக தமிழக வரலாற்றிலே இருக்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் தங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் அறிவித்துள்ளாராம். அது மட்டுமன்றி தங்கள் தொண்டர்கள் கட்சி நிர்வாகிகளுக்கும் அவர் கூறியிருந்தாவது, குறைந்தபட்சம் 20 லட்சத்திற்கு மேற்பட்டோர் தொண்டர்கள் கண்டிப்பாக இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்பதே அவர் குறிக்கோளாக இருக்கும்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.